வணக்கம் எனக்கு ஆக்சுவலா இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுக்கறன்றதே கிடையாது பட் நீங்க எல்லாம் ரொம்ப நேரமா இங்க வெயிட் பண்றோம் அப்படின்னு நீங்க சொன்ன பிறகு உங்களை அவாய்ட் பண்ணிட்டு நான் போக மாட்டேன் உங்களுக்காக தான் இந்த பிரஸ் மீட்டு அப்படிங்கறத நான் பதிய வச்சிடறேன் இன்றைக்கு எட்டு மண்டலங்களுக்கான ஆலோசனை கூட்டம் அதாவது பூத் முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் முடிஞ்சிருக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமே இன்றைக்கு மண்டல பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் தொகுதி பொறுப்பாளர்கள் என்று ஒரு மிகப்பெரிய அமைப்பை இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் நாங்கள் அமைத்திருக்கிறோம் அந்த வகையில் எட்டு மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒருவர் ஒருவர் தலைவை ஏற்று இந்த மண்டலங்களை அவங்க நிர்வகிப்பாங்க அதுக்கான பணிகளை நாளை முதல் கொண்டு களத்தில் இறங்கி கிளைகள் வரைக்கும் சென்று அத்தனை இடங்களையும் பூத் கமிட்டிகளை அமைச்சு சரியாக இன்னொரு பதினஞ்சு இருபது நாளில் அவங்க கம்ப்ளீட் பண்ணி கொண்டு வந்து எங்க கிட்ட சப்மிட் பண்ணணும்ன்றத சொல்லியிருக்கோம் ஏற்கனவே ஒரு எயிட்டி ஃபைவ் டு நைன்டி பர்சன்ட் முடிச்சுட்டாங்க இன்னும் கொஞ்சம் முடிக்க வேண்டியதையும் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் பூத் கமிட்டி எங்களுக்கான அணிகள் பதினாறு இருக்குங்க அந்த அணிகளுக்கான அமைப்பு எங்களுடைய ஐடி விங்கோட அமைப்பு எங்களுக்கான தொழிற்சங்கத்திற்கான அமைப்பு இது அத்தனையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சு தலைமை கழகத்திலே அவர்கள் கொண்டு வந்து கொடுக்க இருக்கிறார்கள் அப்பொழுது இரண்டாவது ஆலோசனை கூட்டம் நடக்க இருக்கிறது அடுத்த கட்டம் நாங்க என்ன தலைமை நம்ம கட்சியினுடைய செயல்பாடு என்பதை அடுத்த மீட்டிங்ல அவங்களோட கலந்துரையாடி அடுத்த அறிவிப்பை உங்களுக்கு தருவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியாக தெரிவிச்சுக்கிறேன் கடந்த நான்கு நாட்களாக தொடர்ந்து அதாவது போன வியாழன் வெள்ளி புதன் வியாழன் அதுக்கப்புறம் ஒரு கேப் இப்ப மண்டே அண்ட் சிறப்பான முறையில் தமிழகம் முழுவதும் அனைத்து நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் கலந்து கொண்டு இந்த ஆலோசனை கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்காங்க அதற்காக இன்றைக்கு இன்றையோடு எங்க மண்டலம் மீட்டிங் முடிந்தது என்பதை உங்ககிட்ட சொல்றேன் நிர்வாகிகள் கோரிக்கை இல்ல இது எங்க நான் உங்களுக்கு சொன்னது தெளிவா இது எங்களுடைய கட்சிக்கான பணிகள் மட்டுமே எங்கள் கட்சிக்கான வளர்ச்சிக்கான பணிகள் நான் ஒரு எயிட்டி பர்சன்ட் பூத் அமைச்சர் பேலன்ஸ் இருக்கும் அது முடிக்கணும் அதே மாதிரி எங்களுக்கான அணிகள் அது மாதிரி இப்ப எங்களுக்கான ஒரு அமைப்பு இருக்கு அதையெல்லாம் நீங்க கிளைகள் வரைக்கும் சென்று நேரடியாக சும்மா போன்ல பேசுற வேலையில கீழ கலைகள் கிளைகள் வரைக்கும் சென்று தொண்டர்களை நிர்வாகிகளை கிளைக்கழக செயலாளர்களை சந்தித்து அவர்களிடம் நம்மளுடைய கட்சியினுடைய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல அவர்களை நேரடியாக சந்திக்கிறோம் இப்ப எங்க பழைய ஆட்கள் இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒதுங்கி இருக்கலாம் அவங்களையெல்லாம் மீண்டும் கழகத்துக்குள்ள கொண்டு வருவது என்பது போன்ற மிக மிக ஆரோக்கியமாக ஒரு நல்ல விஷயங்களை நாங்கள் கலந்து கலந்தாலோசிச்சிருக்கோம் அவங்க கருத்துக்களையும் கொடுக்கும் கருத்துக்களையும் எல்லாம் எழுதி இருக்காங்க ஒரு ஒரு கட்சி சொல்லக்கூடிய அளவு எங்களுக்கான தேர்தல் பணியை தமிழ்நாட்டிலேயே முதல் கட்சியாக நாங்க எங்க பணியை தொடங்கிவிட்டோம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோட கேப்டன் கோயில் இருந்து உங்க முன்னாடி சொல்வதில் பெருமைப்படுகிறேன் சுற்றுப்பயணம் இருக்குங்க தான் இப்ப சொன்னேன்ல இவங்களுக்கான ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து இருபது நாள் ஒரு டைம் கேட்டிருக்காங்க அந்த டைம் கேப்ல எதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கோ அதையும் அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சு இதே மாதிரி ஒரு மீட்டிங் மறுபடியும் தலைமை கழகத்துல நான்கு மண்டலங்களின் சார்பா நடத்த இருக்கிறோம் அதற்கு பிறகுதான் எங்களுடைய சுற்றுப் நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம் 234 முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் அனைவரும் நேரடியாக சென்று எங்கள் கழகத்தை அடுத்த கட்டத்திற்கு முன்னேற்றுவதற்காக நாங்கள் சுற்றுப்பிரயாணம் செய்ய இருக்கிறோம் அது போகும்போது ஒவ்வொரு தொகுதியாக கழகம் மட்டும் இல்லை மக்களையும் சந்திச்சு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானோட தான் ஒரு ஒரு தொகுதிக்குள்ளேயும் நாங்கள் போக இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்றோம் ஆண்டு திரு விஜயகாந்த் தலைமையில் மக்கள் கூட்டணி உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விஜய மையப்படுத்தி ஒரு மக்கள் கூட்டணி உருவாக்குற மாதிரி தகவல் அதுல தேமுதிக இடம்பெறதுக்கான வாய்ப்பு இருக்குதா நீங்க நான் எவ்வளோ விளக்கமா சொன்னாலும் மறுபடியும் இங்க கூட்டணி கோயில்கள் மட்டும்தான் கேட்குறீங்க அதனாலதான் நான் வந்து உங்களுக்கு நான் பதில் சொல்லாம அவாய்ட் பண்ண நாம என்ன மாதிரி உங்களை அனுசரிக்கிறவங்க யாரும் அன்பா நான் கூப்பிட்டு தான் உங்களை பேசுறேன் பட் நீங்க ஒரே ஒரு கொஸ்டின் தான் என்ன கேட்குறீங்க ஒன்லி கூட்டணி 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 அதுக்கு நான் உங்களுக்கு நிறைய வாட்டி விளக்கம் சொல்லிட்டேன் கொஞ்சம் எங்களுக்கு டைம் கொடுங்க ஒரு கால அவகாசம் கொடுங்க இப்போ எங்க கட்சியை டெவலப் பண்றோம் அதுக்கப்புறம் அதுக்கான டைம் வரும் பொழுது உறுதியாக யாருடன் கூட்டணி எத்தனை தொகுதி யார் வேட்பாளர் எல்லாமே உங்க கிட்ட நான் வந்து அண்ட உங்ககிட்ட சொல்லாம நான் யார்கிட்ட சொல்ல போறேன் சொல்லுங்க அழைச்சி சொல்லுவோம் அதுல மாற்று கருத்தே கிடையாது அதனால கூட்டணி பத்தி கேள்வி இப்போ வேண்டாம் அதுக்காக ஒரு டைம் லிமிட் எனக்கு தேவைப்படுது அதுக்காக நீங்களும் அந்த கேள்வியை அவாய்ட் பண்ணிக்கேங்கன்னு நான் கேட்டுக்கேன் முருகர் பக்தர் மாநாட்டு இல்லைங்க இது வரைக்கும் எங்களுக்கு அழைப்பு வரலீங்க

நாங்க எல்லாரும் வாழ்ந்த காலம் கேப்டன் அப்படின்றவருடைய ஞாபகம் எண்ணம் அவருடைய எல்லாமே எங்களோட ரத்தத்தில் ஊறி போன ஒரு விஷயம் அதனால தலைவர் இல்லாம இந்த தேர்தலை சந்திப்பது உண்மையிலேயே எங்களுக்கு தலைவர் இல்லை என்ற மிகப்பெரிய வருத்தத்தை தந்தாலும் அவருடைய கனவு லட்சியத்தை வென்றெடுப்போம் வெற்றி கனிகளை அவர் காலடியில் சமர்ப்பிப்போம் என்று ஒரே குறிக்கோளோடு உறுதியோடு எங்கள் கழக பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் நிச்சயமாக அதற்கான காலம் வரும்போது தெய்வத்தின் ஆசீர்வாதத்தோடும் தலைவரின் ஆசீர்வாதத்தோடும் நிச்சயமாக நாங்கள் வென்றெடுப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு கூட்டணி இருக்கிறதா இல்லையா அதையும் எங்களுக்கு ஒரு டைம் வேணும் எந்த கட்சியில நாங்கள் கூட்டணியில இருக்கிறோம் இல்ல அப்படிங்கறத நாங்க சொல்ல எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க ஏன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் எங்க கட்சியை நாங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியிருக்கு ஜான்வரி நைன்த் எங்களோட மாநாடு இருக்கு ஸோ அதுக்குள்ள நாங்க இப்ப சொன்ன அமைப்பு மொத்தம் உங்ககிட்ட ஓப்பனா தான் சொல்றோம் அங்க என்ன பேசணுமோ அது இதெல்லாம் நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சுட்டு மாநாடை சந்திக்கிறப்போ உங்களுக்கு கிளியர் பிக்சர் நான் கொடுக்குறேன் ஏன்னா ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டா அந்த வார்த்தை நமக்கு முதலாளி ஆயிடும் அந்த வார்த்தையை நான் சொல்வதற்கு முன்பு பல விதத்திலும் யோசிச்சு பொறுமையாக தான் நான் பதில் சொல்வேன் அவசரப்பட மாட்டேன் அதுதான் அன்னைக்கே சொன்னேன் பொறுத்தார் பூமி ஆழ்வார் பொறுமை கடலினும் பெரிது அப்படின்னு அதனால எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நீங்களே கேக்குறீங்க கேப்டன் இல்லாம தேர்தல் எப்படி சந்திக்கிறீங்க அப்போ அந்த சப்போர்ட் பிரஸ் பீப்புள் நீங்க தான் எனக்கு தரணும் ஒரு டைம் கொடுங்க நான் கேட்கிறேன் நிச்சயமாக அந்த முடிவு வரும்போது எங்கள் சகோதரர்களாக உங்களை அழைத்து சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறோம்

வேற ஒரு ப்ரொடியூசர் பொங்கல் வெளியீடுன்னு அவங்க தான் போட்டாங்க நான் அப்பயே கேட்டேன் முடியும்னா போடுங்க இல்லை போடாதீங்க விரைவில் கூட போடுங்க இல்லை வந்துடலாம் வந்துடலான்னு போட்டாங்க வர முடியல அடுத்தது நம்ம பார்த்தோம்னா இருபத்தி மூணுன்னு அவங்க தான் அறிவிச்சாங்க மறுபடியும் அதில் வந்து சில பிரச்சனைகள் அப்புறம் தான் நாங்கள் பார்த்தோம் இதில் ரிலீஸ் பண்ணுவதற்கு சேலஞ்ச் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்ட பிறகு கேப்டன் சினி கிரியேஷன்ஸே சுதீஷ் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு அழகாரையும் அழைச்சி கூப்பிட்டு பேசி அங்க இருக்கின்ற சிக்கல்கள் எல்லாத்தையும் என்ன கோர்ட்ல கேஸ் இருந்ததுங்க பெப்சியில சில ப்ராப்ளம் சில சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தது எல்லாமே கூப்பிட்டு எல்லாரையும் ஈக்குவலா எல்லா பிரச்சனையும் முடிச்சு இன்னைக்கு எந்த தடையும் இல்லாமல் இன்னைக்கு எஃப்எம்எஸ் பிரச்சனை இருந்தது எல்லாமே இருந்ததுங்க அதை கிளியரா முடிச்சு இன்னைக்கு திரைப்படம் வந்து இன்னைக்கு வெளியாயிருக்கு ஒட்டுமொத்த மக்களும் எஸ்பெஷலி எங்க கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் அத்தனை பேரும் தமிழக மக்கள் நான் சொல்லணும் அவங்கள மெயினா கேப்டனை மீண்டும் திரையில் பார்த்ததாக இந்த படைத்தலைவனை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க எங்க கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் விடுங்க அவங்க கட்டாயம் கொண்டாடுவாங்க ஆனா தமிழகமே இன்னைக்கு குடும்பம் குடும்பமாக பெரியவங்க சின்னவங்க இளைஞர்கள் பெண்கள் எல்லாரும் போய் அதை பார்த்து பாராட்டும் போது உண்மையிலேயே இது கேப்டனுக்காக இந்த வெற்றி வெற்றியை நாங்கள் கேப்டனுக்கு சமர்ப்பிக்கிறோம் அந்த ஆதரவு கொடுத்த அத்தனை மக்களுக்குமே எங்களுடைய கேப்டன் சினி கிரியேஷன் சார்பாக என்னுடைய பணிவான நன்றிகளை வணக்கங்களை இந்த பிரஸ் மீட் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஆதரவு தொடரணும் நிச்சயமாக அடுத்தடுத்து சண்முக பாண்டியனுடைய படம் வெளிவரும் அதற்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு தரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன் அதுக்கு பிரஸ் பீப்புள் நீங்களும் யூடியூபர்ஸ்க்கு ஆல் எஸ்பெஷலி ஆல் பிரஸுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா இந்த படத்தை கோடி கொண்டு போய் சேர்த்தது யூடியூபர்ஸ் தான் அதனால இந்த வெற்றி உங்களின் வெற்றி இந்த வெற்றி மக்களின் வெற்றி இந்த வெற்றி யூடியூபர்ஸ் அண்ட் பிரஸ் பீப்புளோட வெற்றி அதனால இனி அடுத்த கொம்பு சீவியும் ரெடி ஆயிடுச்சு அதுக்கான டேட் உங்களுக்கு அறிவிப்போம் அதுக்கு அடுத்தடுத்து படங்கள் வரும் என்பதையும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் ஓகே நன்றி நன்றி நன்றி